இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் ஒரு நாளை கடப்பதே பெரிய கிருபை ஏனென்றால் இது கடைசி காலம் கொடிதான ஒரு காலம் நம்ம சுற்றி நடக்கிற நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கும்போது இது கடைசி கால ஆபத்துகள் நிறைந்த ஒரு காலம் இது வேதத்தில் சொல்லப்பட்ட கடைசி கால ஆபத்துகள் இன்றைக்கு தேசத்தில் உலகத்தில் தீவிரமாய் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் இதுக்கு மத்தியில நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து ஒரு புதிய நாளை கடந்து வருவது பெரிய கருபை ஒரு மாதத்தை கடந்து வருவது என்பது தேவனுடைய அளவில்லாத ஒரு கருபை அதை நினைத்து ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் ஒரே நாளுக்குள்ள எவ்வளவு பெரிய மாற்றங்கள் உண்டாகிறதை பார்க்கிறோம் அப்போ ஒரு மாதத்திற்குள்ள எத்தனையோ மாற்றங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறது எத்தனையோ ஆபத்துகள் விபத்துகள் நோய்கள் எதிர்பாராத நிகழ்வுகள் சிலரை ஸ்தம்பிக்க பண்ணி விடுகிறாரு ஆனால் ஆண்டவர் உங்கள் மீதும் என் மீதும் வைத்த கருபையின் நமத்தம் நம்மை பாதுகாத்து தாங்கி நடத்தி வந்திருக்கிறார் ஒருவேளை சில சமயத்தில் சில வியாதியின் தாக்கங்கள் சில மனிதர்களால் வந்த போராட்டங்கள் சில பிரச்சனைகள் கடந்த மாதத்தில் உங்களை கலங்க பண்ணி இருக்கலாம் பயப்படாதங்க இது நம்ம கடந்து செல்லக்கூடிய ஒரு பாதை அவ்வளவுதான் அது நிரந்தரமாய் நம்மோடு தங்க முடியாது அதிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து ஜெயங்கொடுத்து நடத்துகிற ஒரு அற்புதமான ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் அதனால பயப்படாதுங்க யாத்திராகமும் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி பயப்படாதிருங்கள் இப்ப ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார் கத்தருடைய வார்த்தையை தான் மோசை அறிவிக்கிறார் பயப்படாதிருங்கள் நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கத்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி காண மாட்டீர்கள் சொல்லுகிறார் உங்களுக்கு செய்ய போகிற ரட்சிப்பை பாருங்கள் பயப்படாதுங்கள் இன்றைக்கு உள்ள சூழ்நிலை உங்களுக்குள்ள ஒரு பயத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம் இப்படி ஒரு வியாதி தாக்கிவிட்டது இப்படி ஒரு பிரச்சனை வந்து விட்டது குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் வந்து விட்டது வேலையில பிசினஸ்ல ஊழியத்துல நான் கடந்து போகிற பாதையில பயப்படுத்துகிற மாதிரி ஒரு போராட்டம் வந்துட்டு அப்படி கலங்கி நிக்கிறீங்களா கண்டு சொல்றாரு பயப்படாதங்க நீங்க பயப்படுற மாதிரி ஒண்ணு நடக்க போறது இல்ல பயம் ஒரு துவான் அவ்வளவுதான் அவனால செய்ய முடியும் ஆண்டவர் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் பாருங்க இசைவேல் மக்களே எகிப்தின் அடிமை தனத்தில் இருந்து ஆண்டு ஒரு மோசையை கொண்டு விடுதலையாக்கி கொண்டு வருகிறார் அடிமை தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு விட்டார்கள் வனாந்தரத்திலே அவர்கள் நடந்து வர்றாங்க ஒரு புதிய தேசத்துக்குள்ளே போறாங்க ஒரு பெரிய மகிழ்ச்சி எதிர்பார்ப்பு ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு பெரிய வாக்கு தத்தத்தின் தேசம் அந்த ஆசிர்வாதத்தை சுதந்திரிக்க போகிறோம் இவ்வளவு நாள் பட்ட பாடுகளுக்கு ஒரு முடிவு வரப்போகிறது என்று ஒரு பெரிய சந்தோஷத்தோடு அவள் புறப்பட்டு பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார்கள் ஒரு கடல் குறிக்கிடுகிற செங்கடல் குறிக்கிட்டு அந்த செங்கடலுக்கு அருகிலே வந்து அவள் பாழையம் இறங்குகிறார்கள் அந்த சமயத்துல எல்லாம் சந்தோஷமா பேசி கொண்டு இருந்திருப்பாங்க நான் ஒரு வருஷம் அடிமைத்தனத்துல இருந்தோம் அன்று நம்ம விடுதலை ஆக்கிட்டார் ஒரு புதிய தேசத்தை காணப்போகிறோம் இன்னும் சந்தோஷமா இருக்க போகிற மகிழ்ச்சி நாட்கள் வரப்போகிறது ஒரு சந்தோஷமா குடும்பமாக மகிழ்ந்திருந்த சமயம் ஒரு இறைச்சல் கேட்கிறாரு என்னது என்று திரும்பி பார்த்தால் பார்வனுடைய சேனை எகித்தின் இருக்கிற பார்வன் தன்னுடைய ரத படைகளோடு வருகிறான் மறுபடியும் இவர்களை அடிமைப்படுத்துவதற்காக ரத படை என்பது அந்த காலத்தில் ரொம்ப பிரபலமானது அந்த ரத படைக்கு முன்னால வேறு எந்த என்று ஜெயிக்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு பிரபலமான ஒரு பெயர் பெற்ற ஒரு ரத படையோடு கூட பார்வோம் இந்த மக்களை மறுபடியும் அடிமைப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறான் அந்த சத்தம் காதலே துணிக்கிறது அப்போதான் அவங்களுக்குள்ள ஒரு பயம் உண்டாகிறது ஐயோ நம்ம என்ன செய்வது ஒருவேளை மலைப்பகுதியாக இருந்தால் கூட ஓடி அங்கங்கே போய் தப்பித்து கொள்ளலாம் இந்த பக்கம் கடல் இந்த பக்கம் எதிரியினுடைய சேனை முன்னாலேயும் போக முடியாது பின்னாலேயும் திரும்ப முடியாது ரெண்டுக்கு கண் ஆபத்தில் அகப்பட்டு கொண்ட ஒரு சூழ்நிலை அந்த சமயத்தில் அவங்க பயப்படுகிறார்கள் மனைவி குழந்தைகள் பிள்ளைகளோடு இருக்கிறோமே சத்துரு வந்து நம்மை சிதறடித்து அடிமையாக்கி விடுவானே என்கிற ஒரு பயம் உண்டாகிறாரு அந்த சமயத்துல தான் ஆண்டு வார்த்தை அவளுக்கு வருகிறாரு பயப்படாதுங்கள் உங்க வாழ்க்கையில கூட யா ஒரு பக்கம் முன்னேற முடியல தடை இன்னொரு பக்கம் வியாதி ஒரு பக்கம் மனிதரால் உண்டாகிற பிரச்சனை இன்னொரு பக்கம் குடும்பத்துக்குள்ள உண்டாகிற வேண்டாத பிரச்சனை ரெண்டு பக்கம் இருக்கும் இந்த பக்கமும் போக முடியல அந்த போக முடியல முன்னேறவும் முடியல இங்க தங்கி இருக்கவும் முடியல ஆபத்து சூழ்ந்து வருகிறது என்ன செய்வது என்கிற ஒரு கலக்கம் சூழ்நிலைகள் நிமித்தமாய் உண்டாகிற ஒரு பயம் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு ஆசை இருக்குது பண வசதி இல்ல படிக்க வைக்கிறதுக்கு வழியும் திறக்கப்படல பணம் கிடைச்சா அங்க இடம் கிடைக்க மாட்டேங்குது இடம் கிடைச்சா பணம் கிடைக்க மாட்டேங்குது என்ன செய்கிறாரு வாழ்க்கையில் ஒரு பெரிய போராட்டம் தடுமாற்றமான சூழ்நிலை முன்னிறுவ முடியாதபடி தடை பின்னால் இருந்த மாபத்து வருகிறது சத்துரு வெள்ளம் போல வருகிறான் என்ன செய்வது என்று கலங்கி நிற்கிறீங்களா ஆண்டு ஒரு உங்களை பார்த்து சொல்லுகிறார் என் பிள்ளைகளே பயப்படாதங்க இந்த சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதருங்க முன்னால செங்கடல் அலை கொந்தளித்து கொண்டு இருக்கிறது அதுக்குள்ள இறங்கின செத்து போயிருவோமே எப்படி வழி இல்லையே பயப்படாதங்க பின்னால சத்துரை துரத்தி கொண்டு வருகிறான் வெள்ளம் போல வருகிறான் நம்ம அழிக்க வருகிறான் அத நமக்கு பலன் கிடையாது கலங்கி நிற்கிறீங்களா அன்று சொன்னாரே பயப்படாதங்க நீ ஒன்னு பண்ண வேண்டாம் நீங்கள் நின்று கொண்டு கத்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் பயப்படாதுங்கள் நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் சும்மா வேடிக்க பாருங்க அண்டு சொல்றாரு நீ ஒண்ணு பண்ண வேண்டாம் நீ என் பிள்ளைங்க பயப்படாதங்க நான் இருக்கிறவங்களுக்கு நீங்க நின்று கொண்டு வேடிக்கை பாருங்க அப்படின்னு சொல்றாரு ஏன்னா நான் உங்களுக்கு யுத்தம் பண்ண போறேன் நான் இந்த பிரச்சனையில் தலையிட போறேன் நான் உங்களுக்கு ஒரு வழி உண்டாக்க போறேன் நீங்க ஒண்ணு பண்ண வேண்டாம் சும்மா வேடிக்கை பாருங்க அன்று சொல்லுங்கறா இன்னைக்கு நீங்க கலைஞன் இருக்கலாம் இதுக்கு என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியல இந்த மாதிரி நெருக்கத்தில் இருக்கிறேனே அப்படின்னு கலைஞர் நிற்கிறீங்களா அன்று நீ ஒன்னு செய்ய வேண்டாம் பிள்ளையை என் மகனே என் மகளே நீ ஒண்ணு செய்ய வேண்டாம் சும்மா நின்று பார் நான் உனக்கு அங்கே எல்லாத்தையும் செய்கிறேன் அப்படின்னு அன்று சொல்றார் இப்பாண்ட் சொல்ற நீ நின்று வேடிக்கை பாரு நான் உனக்கு என்ன ரட்சிப்பை செய்யறேன் காண்கிற எகிப்தியரை நீ என்றைக்கும் காண மாட்டாய் சத்துரு வெள்ளம் போல வருகிறானா அழித்து விடும்படியாய் வருகிறானா பொல்லாந்த மனிதர்கள் எழும்பி உன்னை அழித்து விடும்படி பிரயாசப்படுறாங்களா இனி அவனை நீ பார்க்கவே மாட்டே சத்துரு போல எழும்பி உன்னை அழிக்க நினைக்கிறானே இனி உன் வழியாய் உன் வர முடியாது நான் என்ன பண்ணுகிறேன் என்பதை நீ பார் என் ஆண்டு உங்களை பார்த்து சொல்லுகிறார் தாம்பரியமானவர்களே என்ன நடந்தது ரொம்ப அற்புதமான ஒரு காரியம் இல்லையே நீ கலங்கி நிக்கிறாங்க முதலாவது ஆண்டு என்ன தெரியுமா அவங்களை வழி நடத்த மேகஸ்தம்பம் ராத்திர அக்னி ஸ்தம்பம் அவங்களுக்கு முன்னால போகும் ஆண்டு ஒரு பின்னால கொண்டு வந்து பார்வனுடைய சேனைக்கும் இவர்களுக்கு நடுவாக நிறுத்தினார் ஸ்டாப் இதுக்கு மேல வராது என் பிள்ளைகளை நெருங்காத சாத்தானுடைய எல்லைக்கு ஒரு முடிவை வைத்து விட்டார் இதுக்கு மேல வரக்கூடாது என் பிள்ளைகளை நெருங்க கூடாது வெள்ளும் போல சத்துரு வருவான் அப்படியே மாதிரி உங்களை சுருட்டி அழித்து விடுகிற மாதிரி கண்டு சொல்லுவார் ஆவியானவர் கொடியேற்றுவார் ஸ்டாப் இதுக்கு மேல வராத என் பிள்ளைகளை நெருங்காரு பயப்படாதுங்க வெள்ளம் போல வரும் உண்டாக்குற மாதிரி வரும் பக்கத்தில் வரும் ஸ்டாப் அதை கடந்து வர முடியாது உங்களை தொட முடியாது பயப்படாதங்க பயமுறுத்த முடியும் உங்களை சேதப்படுத்த முடியாது தொட முடியாது ஆனால் ஆண்ட பயப்படாதங்க சூழ்நிலை கண்டு ஆண்டூர் முதலாவது அக்னி ஸ்தம்பத்தை கொண்டு வந்து நடுவே நிறுத்தி அந்த சேனையை நிறுத்துகிறார் அந்த ரதப்படை கலங்கி நிறுக்கிறது அப்படிதான் ஆண்டோரித்த பண்ணுவார் அவர் இயற்கைக்கு மேற்பட்ட காரியத்தை செய்கிறவர் இதுக்கு மேல வராத ஒரு தேசத்தினுடைய இராணுவத்தை ஆண்டவர் தடைப்படுத்தி நிறுத்துகிறார் என் பிள்ளைகளை நெருங்காத என்று சொல்லி கத்தருங்கள் பட்சத்தில் இருக்கும்போது ஒரு தேசத்தின் இராணுவம் கூட உங்களை ஒன்று செய்து விட முடியாது அப்படி பாதுகாக்கிற ஒரு தேவன் பயப்படாதுங்க சூழ்நிலைகளை கண்டு அடுத்து இப்ப என்ன செய்யற வந்து ஆபத்து ஆண்டவர் நிறுத்திட்டாரு இனி எவ்வளவு நேரம் அந்த கடற்கரையில உட்கார்ந்து முடியும் அடுத்து என்ன அடுத்து என்ன சரி அதை ஸ்டாப் ஆயிட்டு இன்னொரு பிரச்சனை கடல் இருக்கிற அண்ட சொல்றாரு மோசை கடலை பிளந்து விடு கடலை ரெண்டாய் பிளந்து அதுக்கு நடுவில் நடத்துகிறார் கிட்டத்தட்ட பதினேழு கிலோமீட்டர் தூரம் கடலை தேவன் ரெண்டாய் பிளக்கிறார் வெட்டாந்தரையில நடந்து போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறார் ஒரு தண்ணீர் கடத்த பழந்த அவனுடைய ஈர பசை இருக்கும் அந்த ஆண்டு வசனம் சொல்லுகிற வெட்டாந்தரையில நடந்து போனார் டிரைலேண்ட்ல நடந்து போனாங்க அந்த அளவுக்கு அற்பதம் செய்யக்கூடிய வல்லமை ஆண்டவருக்கு உண்டு ரெண்டு பக்கம் தண்ணீர் மதிச்சுவரை போல நிற்கிறது அதை கடந்து போனார்கள் அந்த இடத்த போய் பார்த்த இந்த செங்கடலை நான் பார்த்தேன் அதை பார்க்கவே அதெல்லாம் கால் மிதிச்சு நிற்கும் போது இந்த சம்பவத்தை நினைத்த போது எனக்கு புல் அரித்து விட்டது அந்த சந்தோஷம் என் தேவன் எத்தனை பெரியவர் என் கத்தர் எத்தனை பெரியவர் எவ்வளவு பெரிய பிரச்சனை வரட்டும் செங்கடலை போல பிரச்சனை வரட்டும் அது வழி விட்டே ஆக வேண்டும் என்றால் கத்தர் அதை சிருஷ்டித்த தேவன் உங்களை தடுக்க எந்த சக்தியால முடியாது உங்களுடைய உயர்வை தடுக்க எந்த சக்தியால முடியாது கத்தர் அதை இரண்டாய் பிளந்து போடுவார் இன்னைக்கு தடையாயிருக்கிற காரியங்கள் விலகும் இன்னைக்கு தடையாயிருக்கிற காரியங்கள் வழிவிடும் நீங்க முன்னேறி போவீங்க உங்களுடைய வேலையில பிசினஸ்ல வாழ்க்கையில நீங்க முன்னேறி போவீர்கள் தடை வல்லகும் கத்த தடைகளை உடைத்தறிவார் கடலையே பிளந்த ஆண்டவர் உங்களுக்காக அற்புதம் செய்ய மாட்டாரா தன் ஜனத்திற்காக அற்புதம் செய்கிறவர் இன்றைக்கும் என் பிள்ளைகளுக்காக இதை செய்யணும் அப்படின்ற சூழ்நிலை வந்துட்டா அவர் அற்புதம் செய்ய தயங்க மாட்டார் பயப்படாருங்க அற்புதம் நடக்கும் நீங்க பார்க்க போறீங்க இன்றைக்கு பார்க்க போறீங்க ஒவ்வொரு நாளும் பார்க்க போறீங்க இதுவரை உங்க வாழ்க்கையில பயப்படுத்தி கொண்டு இருந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கத்தர் முடிவை உண்டாக்க போகிறார் கடல் பிளந்தாச்சு கத்தரர் வெளியில நடத்துகிறார் யூர் மக்கள தேவனை துதித்து கொண்டே நடந்து போறாங்க ஆச்சரியமா பாக்குறாங்க ரெண்டு பக்கமும் தண்ணீர் சுவரை போல நிற்கிறது எவ்வளவு பெரிய ஆச்சரியலை கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை செய்கிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார் ஏன் பயப்படுறீங்க இந்த வியாதியெல்லாம் அப்படி இந்த நேரத்துல இயேசு இயேசுடைய வல்லமைக்கு முன்பாக உங்க வியாதியை மாத்திரம் அவருடைய ஐஸ்வர்யத்திற்கு முன்பாக உங்களுடைய கடன் பிரச்சனையை மாத்திரம் அவருடைய ஆசிர்வதிக்கிற கரத்திற்கு முன்பாக உங்களுடைய தேவைகளையும் மாத்திரம் அவர் செய்வார் விசுவாசிங்க இந்த வாக்குத்தத்தை எனக்குரியது என்னோட ஆண்டவர் பேசுகிறார்னு விசுவாசிங்க கடலுக்குள்ள நடந்து போறாங்க இப்ப அக்னி ஸ்தம்பத்தை கத்தர் விளக்குகிறார் மறுபடியும் சேனை பருத்துரைத்து கொண்டே வருகிறாரு அவங்க பாக்குறாங்க கடலுக்கு நடுவில் தேவ ஜனங்கள் நடந்து போறாங்க பார்வோனுடைய இறுதியை கடினப்படுகள் சொல்ற நம்மளும் போகலாம் அதான் அவங்க எடுத்த தவறான முடிவு அதுக்கு தான் அண்டர் அக்னி ஸ்தம்பத்தை விலக பண்ணினார் வா அப்பத்திக்கிட்டே வா சில சேமிப்படிதான் ஒரு அனுமதிப்பா துரத்துக்கிட்டே வர விடுவார் ஏன் தெரியுமா அவனுக்கு கழுவி சமீபித்து விட்டாரு கடலுக்குள்ள வந்து கத்தர் அங்கதான் சிக்க வைக்கிறார் தேவ பிள்ளைகள் கடலை கடந்து போயிட்டாங்க அந்த கடலுக்கு நடுவில் ஆண்டவர் அந்த சத்துருவின் சேனையை அழித்து போட்டார் என்று வேதம் சொல்லுகிறார் சத்துருடைய கிரி அழிக்கப்படும் உங்களுக்கு ஒரு எழும்புகிற வல்லமைகள் அழிக்கப்படும் காணாமல் போக அதான் என்று சொல்லுகிறார் இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை என்னை என்றைக்கும் காண மாட்டீங்க இருவரை உங்களை அடிமைப்படுத்தி வேதனைப்படுத்தினாங்களே உங்களை துன்பப்படுத்தினாங்களே இனி அவளை காண மாட்டீங்க கத்தர் வேறு அறுத்து விட்டார் அதுதான் தேவன் நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற அந்த ஆண்டவர் சர்வ வல்லமுள்ள தேவன் பயப்படாதுங்க எந்த சூழ்நிலையும் உங்களுக்காக மாற்றுவார் விசுவாசிங்க அவர்கிட்ட ஜெபீங்க அவரை தேடுங்க அவரை உறுதியா பற்றி கொள்ளுங்க அற்புதத்தை காண்பீங்க இப்ப நாம ஜெபிக்கலாமா இதே மாதிரி அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது வழி திறக்கப்பட போகிறது தடை மாற போகிறது சத்தருடைய கிரியை அழிக்கப்பட போகிறது நீங்க விடுதலையோட மகிழ்ச்சியோடு துதித்து கொண்டு முன்னேற போறீங்க நம்மை செவிக்கலாமா வேலை இல்லையா உங்களுக்காக ஒரு வழி திறக்கப்படும் பிசினஸ்ல தடையா தடை நீங்கி வழி உண்டாகும் திருமண காரியத்துல தடையா தடை நீங்கும் காரியம் ஆய்க்கும் கர்ப்பத்தின் கனி காரியத்துல டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி சொல்றாங்களா எல்லாத்தையும் பொய்யாக்கும்படி உடைய கர்ப்பம் ஆசிர்வதிக்கப்படும் ஐயோ இந்த வியாதி வந்துட்டு இனி அவ்வளவுதான் சாக வரைக்கும் மாத்திரை மருந்து சொல்றாங்களா ஆண்டு உடைய ஒரு தொடுதல் எல்லா சூழ்நிலையும் மாற்றி நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து விடும் நம்ம ஜெபிக்கலாமா நான் உங்களுக்கு ஆண்டு ஒரு அற்புதம் செய்யும்படி இந்த வாக்குத்தத்தை நிறைவேறும்படி ஜெபிக்க போகிறேன் இந்த வாக்குத்தத்தை எனக்குரியது என்று நீங்க விசுவாசிங்க நான் விசுவாசிக்கிறேன் உங்கள்ட பேசும்போது என் உள்ளத்துல கழிவுறுதல் இந்த வாக்குத்தத்தை எனக்கும் எனக்கும் இந்த மாதிரி இந்த நடக்க போகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன் நம்ம ஜெபிக்கலாமா முடிந்த முழங்கால் படிங்க கை கோப்பி கொள்ளுங்க ஆண்டோடைய முகத்தை பாருங்க வலது உங்களுடைய வலது கரத்தை கொள்ளுங்க டிவிக்கு நேரம் கரத்தை கொள்ளுங்க உங்களோட இணைந்து ஒருமணப்பட்டு நான் செபிக்க போகிறேன் ஆண்டோடைய வல்லம் எங்களுக்குள்ள இறங்கும் அற்புதம் உங்களுக்கு நடக்கும் அந்த பயம் அலை விட்டு விலகும் ஒரு அற்புதத்தை காண்பீங்க தகப்பனை அருமையான முடி பிள்ளைகளுக்காக நான் உமை துடிக்கிறேன் முடிசூட்டுகிற தேவன் ஒவ்வொரு நாளையும் ஆசிர்வதிக்கிற தேவன் இந்த புதிய மாதத்தின் முதல் நாளுக்காக சுத்திரம் இந்த மாதத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வைத்திருக்கிற ஆசிர்வாதங்களுக்காக சுத்திரம் பயப்படாத என்று சொன்னீரே யார் யார் இப்பொழுது பயந்து கொண்டிருக்கிறார்களோ எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தில் அந்த பயங்கள் உள்ளத்தை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தில் பயத்தை கடிந்த புறப்படுத்துகிறேன் பயத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவி இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும் என்று கட்டிந்து கொண்டுகிறேன் சூழ்நிலைகளை குறித்த பயம் மனிதர்களை குறித்த பயம் தேவைகளை குறித்த பயம் தடைகளை குறித்த பயம் எல்லா பயங்களும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதை வெல்லகேற்றோம் உம்முடைய ஜனங்கள் தைரியமாய் இருக்கும்படி கத்தர் பலப்படுத்தும் எல்லா பயத்தை நீர் விலைக்கு போடுகிறதற்காய் சுதந்திரம் உம்முடைய ஜனத்திற்காக தடைகளை மாற்றி கடலுக்கு நடுவே வழி தரந்த தேவன் இதோ உடைய பிள்ளைகளுக்காக வழிகள் திறக்கப்படட்டும் படிப்பிற்காக வழிகள் இயேசுவை நாமத்தில் திறக்கப்படட்டும் பிசினஸுக்கான வழிகள் இயேசுவை நாமத்தில் திறக்கப்படட்டும் வேலைகளுக்கான வழிகள் இயேசுவை நாமத்தில் திறக்கப்படட்டும் அண்டூரி காரியங்கள் வாய்க்கட்டும் அற்புதங்கள் நடக்கட்டும் குறைவுகள் நீங்கட்டும் சகல தடைகளும் மாறட்டும் இந்த மாதத்தில் அவங்க அற்புதத்தை கண்டு மகிழணும் இன்றைக்கே ஒரு அற்புத மாற்றம் உண்டாக வேண்டும் இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக தகப்பனை சத்துருக்கள் பொருளாத சத்துருவாய் பிசாசானவன் அழிக்கும்படி வெள்ளம் போல எழும்பி வருகிற கிரிய வர்லமைகள் சாத்தானுடைய சகல கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போகட்டும் இப்பொழுது அந்த கிரியைகள் சுட்டரிக்கப்பட்டு போகட்டும் மந்திர வர்லமைகள் அழிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தின் விடுதலை உண்டாகட்டும் இப்பொழுதே இப்பொழுதே இதோ ஜெபித்து கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகள் மேல் உடைய வல்லமை இறங்குகிறதற்காய் நன்றி அக்னியா யாவியானவர் இறங்குகிறதற்காய் நன்றி சாத்தனுடைய கருகறிக் சுதந்திரம் மந்திர வல்லமைகள் அழிகிறதற்காய் சுதந்திரம் சத்துருவை சங்கரித்து போடுகிறதற்காய் சுதந்திரம் இன்னைக்கு வழி திறக்கப்படட்டும் இதோ வியாதி உள்ள பிள்ளைகளுடைய சுகத்துக்காக ஜெபிக்கிறேன் ஏதோ கரத்தை நீட்டி என்னோட இணைந்து ஜெபிக்கிறேன் இந்த மகள் மீது கரம் வைக்கப்படட்டும் இந்த மகன் மீது கரம் வைக்கப்படட்டும் கொடுக்கும் கேன்சர் வியாதி மறையட்டும் இயேசுவின் நாமத்தில் கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும் கர்ப்ப பயில இருக்கிற கட்டி மறைந்து போகட்டும் மார்பில் இருக்கிற கட்டி மறையட்டும் இயேசுவின் நாமத்தின் கழுத்தில் இருக்கிற தைராய்டு கட்டிகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தின் இந்த சகோதரிக்கு விடுதலை உண்டாகட்டும் இந்த சகோதரனை தொடும் அண்டூரின் மூக்கிலே மூச்சு விட முடியாதபடி அடைத்துக் கொண்டிருக்கிற நாமத்தில் மறையட்டும் அற்புத சுகம் ஆக கைகள் கால்களுக்குள் வல்லமை இறங்கட்டும் கட்டிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தின் நடக்க முடியாத கால்கள் பலன் கொள்ளட்டும் இது படித்திருக்கிறவள் எழும்பி நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் கால்களுக்குள் வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தின் பொல்லாத சத்துருவே பொல்லாத பலவீனப்படுத்துகிற ஆவியே உனக்கு விரோதமாய் நான் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் உன் கையை எடு இயேசுவின் நாமத்தின் இந்த கால்கள் பலன் கொள்ளட்டும் கைகள் பலன் கொள்ளட்டும் எழும்பி நடக்கட்டும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் உம்முடைய வல்லமை தொடுகிறதற்காக நன்றி இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கிறதற்காக நன்றி சகல வியாதிகளும் வெல்லகட்டும் இயேசுவின் நாமத்தின் இனி உங்களை ஆரோக்கியமாய் சந்தோஷமாய் மகிழ்ந்திருக்கும்படி கத்த செய்யும் கத்தர் இன்றைக்கு காண்கிற ஹித்தியரை இனி இன்றைக்கு காண மாட்டீர்கள் என்று சொன்னீர் இன்றைக்கு கண்டந்த வியாதிகள் இனி ஒரு நாளும் காணக்கூடாது இன்றைக்கு கண்டந்த சத்தருடைய கிரியைகள் எதிர்ப்புகள் இனி ஒரு நாளும் காணப்படக்கூடாது அற்புதம் மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டு கரம் தொட்டதற்காய் நன்றி அற்புதம் செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்ரம் இது உடைய வல்லமை இறங்கினதற்காக அற்புதம் நடந்து விட்டதற்காக ஸ்தோதரம் அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன் உம்முடைய பிள்ளைகள் உமலை மகிழ்ந்திருக்கும்படி இந்த நாள் முதல் ஆச்சரியமான மாற்றங்களை கண்டு மகளட்டும் உம்முடைய கரம் கூடுகிற நடத்தட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவின் ஆமேன் ஆமே பிரியமானவர்களே ஆண்டு வல்லமை உங்களை தொட்டு விட்டாரு இப்பொழுதே உடைய தொடுதலை உணர்றீங்க எளிம நடங்க சரியாயிற்று கட்டிலாம் தேடி பாருங்க இல்லை சுகமாகி விட்டாரு நோய் மறைந்து விட்டது இதுவரை கண்ட ஹித்தியரை அந்த வியாதி அந்த போராட்டத்தை இனி காண்பதில்லை சத்துருடைய கரிய அழிக்கப்பட்டு விட்டது இனி ஜெயம் நல்ல துதிங்க தினம் வேற வாசிங்க வசனத்தை வாசித்து தியானித்து ஜெபிங்க குடும்பமா ஆண்டு துதித்து சில நிமிட நேரமாவது ஜெபம் பண்ணுங்க கத்தருக்குள்ள சந்தோஷமா இருங்க அவர் பெரியவர் எவ்வளவு பெரிய சூழ்நிலையும் உங்களுக்காக மாற்றுவார் அவருக்கு முன்னால எந்த வல்லமும் நிக்க முடியும் ஏன் பயப்படுறீங்க நீங்க பயப்படாதீங்க இனி நான் தைரியமா இருப்பேன் என்ன கத்தர் என்னோடு இருக்கிறார் எனக்கு அற்புதம் செய்து விட்டார் தைரியமா சொல்லுங்க மகிழ்ந்தருங்க அற்புதத்தை காண்பீங்க இன்றைக்கே காண்பீங்க தினந்தோறும் அந்த வாக்கு தத்துவத்தை சொல்லி ஆண்டோரை துதித்து கொண்டே இருங்க ஒவ்வொரு காரியத்திலும் அற்புதம் நடப்பதை காண்பீர்கள் கத்தருடைய ஆசிர்வாத் உங்களோடு இருப்பதாக தொடர்ந்து உங்களுக்காக நானும் இந்த டிவி நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்காக இந்த குடும்பங்களுக்காக தொடர்ந்து நானும் ஜெபிப்பேன் நீங்களும் கத்தர் உங்களோட இந்த பெரிய காரியத்தை செய்வார் ஆமேன்